MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Experts கிட்ட ஆன்லைன்ல இங்கிலீஷ் கத்துக்க just 1 rupee per minute. Visit angloenglish.com.
SVC Aditya Movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
நாங்கள் லவ் பண்ணுறோம், நான் நல்லா பார்த்துக்கிறேன், இந்து கொடுங்கன்னு கேட்டார். சரி தம்பி, இன்னும் ஒரு 6 மாதம் ஆகட்டும், அது வரலும் உங்கள் லவ் இப்படியே இருக்கான்னு பார்க்கலாம். இவங்க லவ் எனக்கு சொன்னோட்டி எல்லாம் இன்ஸ்டாகிராமு அந்த இது யூடியூப் எல்லாம் பார்த்தேன். இவரோட இது எல்லாம் தப்பானே கமாண்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு பிடிக்கல. இவரை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா நான் கடைசி வரலும் இப்படியே தான் இருப்பேன், வேற நீ எந்த மாப்பிள்ளையை பார்த்தாலும் நான் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. எல்லா அம்மாக்களுக்குமே தன் பொண்ணை வந்து ஒரு தாய் மாதிரி பார்த்துக்கிறவங்க தான் ஹஸ்பண்டாக கிடைக்கணும்னு நினைப்பாங்க. அந்த விதத்துல நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். என் பொண்ணை வந்து என்னை விட நல்லா பார்த்துக்கிறாரு.
நிறைய பேர் அதான் இவர் சினிமாவில் இருக்கிறதுனால ஏன் இந்த மாதிரி மசாலாவா அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தாங்க.
எல்லாம் ஒவ்வொன்றும் நானே தான் செய்யணும். பேக்கெட் பண்றதுல இருந்து எல்லாமே நானே தான்.
ஓ! ஓகே. ம்.
போய் வாங்கிட்டு ஏதாவது பொருள் வாங்குறதா இருந்தாலும் அதுவும் நானே தான் பார்த்து வாங்கிட்டு வருவேன்.
ம். ம். பிரேம்ஜி சாருக்கு ரொம்ப புடிச்ச ஒரு டிஷ்.
பருப்பு சட்னி கேட்பாரு, நீங்க செஞ்சு தர ஸ்டைலில் செஞ்சு கொடுங்கன்ட்டு.
ஸோ எஸ், இப்போ நம்ம வந்து பிரேம்ஜி சாரோட வீட்டில் பிரேம்ஜி சாரோட மாமியார் நம்மளுக்கு வந்து சிக்கன் கிரேவி செய்ய போறாங்க. வணக்கம்மா. ஓகே, இப்போ எங்களுக்காக என்ன செய்ய போறீங்க?
நாட்டுக்கோழி குழம்பு செய்யலான்ட்டு எங்கள் ஸ்டைலில், சேலம் ஸ்டைலில்.
சேலம் ஸ்டைல்ல நாட்டுக்கோழி குழம்பு ப்ளஸ் வந்து நம்மளோட ஓன் ப்ராடக்ட்ஸ்ல வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம வந்து எல்லா மசாலாஸ் யூஸ் பண்ண போறோம். ஸோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாமாமா? ஓகே. ஸோ இப்போ வந்து பிரேம்ஜிஸ் மாமியார் மசாலா இந்த ஒரு பிராண்ட் எப்படி உருவாச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
பிராண்டு உருவாச்சு அப்படின்னா எங்கள் பொண்ணு தான் இதுக்கு காரணம்.
ம்.
அவங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்தாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப நாளாக தெரியல. இங்கே வந்து சென்னையில் வந்து இருந்து சில வயிற்று பிரச்சனையெல்லாம் வரும்போது தான் வெளியில் சாப்பிட்டா இவ்வளோ பிரச்சனை இருக்குது, வெளியில் வேறு மசாலாலாம் போட்டு சாப்பிட்டா, அதனால நம்ம வீட்டு மசாலாவே நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு இது அப்புறமேட்டு தான் இது உணர்ந்தாங்களே.
ம். ம்.
அப்புறமேட்டு எப்பயுமே இதுதான் அவங்க சாப்பிட்றது. இப்பயும் அவங்க ஃபேமிலியில் அந்த தம்பியும் சரி இவங்களும் சரி எல்லாம் இதுதான் சாப்பிட்றாங்க.
சொல்லுங்க மேம். சார் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நாங்க பண்ண போறோம், நம்மளோட ஓனா ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணலாம், இந்த மாதிரி மசாலாஸ்லாம் பண்ண போறோம்னு சொன்னப்போ சார் என்ன சொன்னாரு?
இந்த ஐடியா வந்ததே ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிஸ்கஸ் பண்ணி டிசைட் பண்ணோம். எனக்கு மம்மி வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. நாங்கள் இங்கே கடை மசாலா, இப்போ குக்லாம் வராங்கன்னா அவங்க கடை மசாலா வாங்கி அவங்களே பொருள் வாங்கிட்டு வந்துடுவாங்க, அதை வச்சு தான் சமைப்பாங்க. எனக்கு நெஞ்சு கரிக்கிற ப்ராப்ளம், அப்புறம் அவருக்கு வயிறு அப்பப்போ அப்செட் ஆகுது, அந்த மாதிரி பிரச்சனை இருந்தப்போ என் மம்மி வந்து மசாலா கொடுத்து விட்டாங்க, அவங்க யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த வீடியோ அனுப்பிச்சாங்க, பாரு இவ்வளோ பொருள் போட்டு இந்த மசாலா ரெடி பண்ணுறோம், இது யூஸ் பண்ணாதான் உடம்புக்கு நல்லது அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த வீடியோ பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆனோம். சரி, லைக் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த வீடியோ அகெயின் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டாவில் நிறைய பேர் சேல் பண்ணுறாங்களே ஹோம்மேடு அந்த மாதிரி ஆர்கானிக் அந்த மாதிரிலாம். சரி நம்ம ஏன் இதை பிஸ்னஸாக எடுத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஐடியா வந்து அது அப்படியே.
ஸோ அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு நம்மளோட பிரேம்ஜிஸ் மாமியார் மசாலா. சூப்பர். ஸோ அம்மா, இப்போ நீங்கள் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சி ஒரு மிக்சிங் மாதிரி போட்டிங்களா? அதில் என்னென்ன நம்ம ஆட் பண்ணீங்க? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கவே.
கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், இது சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அப்புறம் ஒரு தக்காளி. இது உங்களை மாதிரி வேலைக்கு போகணும், இந்த மாதிரி சீக்கிரமாக சமையலை முடிக்கணுங்கிறவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் சீக்கிரம், இல்லைன்னா முழுசு முழுசாக போட்டு வணக்கிட்டு இருக்கலாமா, இப்படி செய்யலாம், பரவாயில்லையா.
பிரேம்ஜி சாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் நான் செஞ்சா நல்லா சாப்பிடுவார் அப்படின்னா என்ன டிஷ்மா?
ரொம்ப பருப்பு பொடி, முருங்கை பொடி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்புறமேட்டு பருப்பு சட்னி கேட்பாரு, நீங்கள் செஞ்சு தர ஸ்டைலில் செஞ்சு கொடுங்கன்ட்டு. அது நாங்கள் சாப்பாட்டுக்கு தான் சாப்பிடுவோம், ஆனால் அவர் வந்து டிஃபனுக்கே சாப்பிடுவார்.
ஸோ அத்தன் கூப்பிடுவாரா இல்ல ஆன்ட்டின்னு கூப்பிடுவாரா?
அக்கான்னு தான் கூப்பிடுவார்.
அக்கான்னு. ஓ, அக்கா பொண்ணு. ஓகே ஓகே, அந்த மாதிரியா. ஓகே.
இது சிக்கனை போட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு மஞ்சள், உப்பு இதெல்லாம் போட்டு அப்புறம் நல்லா இதெல்லாம் சூடு ஏறினோட்டி நம்ம ஒரு ஒரு 10 நிமிஷம் இதுலேயே ரெடி ஆகணும். ரெடி ஆகிட்டு அப்புறமேட்டு மல்லி மசாலா இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிடலாம்.
ஒரு மசாலா இல்ல ரெண்டு மசாலா இல்ல, எல்லாமே நம்மளோட பிரேம்ஜிஸ் மாமியார் மசாலா தான் இல்லையா?
ஆமாம்.
ஓகே. அண்ட் நீங்க சொல்லுங்க மேம், இந்த பிரேம்ஜிஸ் மாமியார் மசாலா எப்படி வந்து அந்த பேர் வந்து உருவாச்சு? சார் வந்து ஆன் the ஃப்ளோல, அவர் எப்பவுமே ஆன் the ஃப்ளோல ஃபன் பண்றது எல்லாமே பண்ணுவார். ஸோ ஆன் the ஃப்ளோல அப்படியே முடிவு எடுத்ததா இல்ல ஆல்ரெடி மைண்ட் செட்ல வச்சிருந்தாரா?
அதுதான் நம் என்ன நேம் டிசைட் பண்ணலாம் அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இன்ஸ்டாலே போடு சஜஷன் கேளு அப்படி சொன்னார். அவர் இன்ஸ்டாலே போட்டு சஜஷன் கேட்க சொன்னார். அப்போது நான் போஸ்ட்டோ ஸ்டோரியோ சம்திங் போட்டு என்ன நேம் அப்படி கேட்டிருந்தேன் சஜஷன் போஸ்ட் தான். அப்போ வந்துட்டு நிறைய பேர் நிறைய நேம் சொன்னாங்க. இவரும் வந்துட்டு ஒரு அப்போ அவருக்கு தோணுனது பிரேம்ஜி மாமியார் மசாலான்னு போட்ட உடனே நிறைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் அதுக்கு வர ஆரம்பிச்சுது. சரி அப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம், ஒரு மாதிரி கேட்சியாகவும் இருக்குது அப்படி சொல்லிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
இப்ப எல்லாருக்குமே வந்து ஒரு காம்போ, ஒரு அம்மா பொண்ணு காம்போ அப்படிங்கிறத விட மாமியார் மருமகன் காம்போனா நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா பார்ப்பாங்க. ஸோ உங்க மருமகன் எப்படிப்பட்டவர், அதை பத்தி சொல்லுங்க.
எல்லா அம்மாக்களுக்குமே தன் பொண்ணை வந்து ஒரு தாய் மாதிரி பார்த்துக்கிறவங்க தான் ஹஸ்பண்டாக கிடைக்கணும்னு நினைப்பாங்க. அந்த விதத்தில் நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன். எனக்கு அதுவே நிறைவாக இருக்குது. என் பொண்ணை வந்து நல்லா என்னை விட நல்லா பார்த்துக்கிறாரு அப்படிங்கும்போது சந்தோஷமாக இருக்குது.
ஓகே. ஸோ சார், இது மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி லவ் பண்றேன்னு வந்து மேம் சொன்னப்போ நீங்க எப்படி எல்லா அம்மாவும் கண்டிப்பாங்க, எங்க அம்மாலாம் பயங்கர அடி. ஸோ நீங்க என்ன சொன்னீங்க அப்போ?
எனக்கு பயம் எல்லாமே வெளியில் சொல்லவே எனக்கு பயமாக இருந்தது.
ம்.
யார்கிட்ட சொல்கிறது என்ன, வீட்டில் அவரும் இல்லை, அப்படிங்கும்போது எப்படி நம்ம சொல்கிறதுன்ட்டு ஒரு மாதிரி குழப்பத்திலேயே ஒரு நாள் இருந்தேன். எதுவுமே எனக்கு தோணவே இல்லை. இவங்க லவ் எனக்கு சொன்னோட்டி எல்லாம் இன்ஸ்டாகிராமு அந்த இது யூடியூப் எல்லாம் பார்த்தேன். இவரோட இது எல்லாம் தப்பானே கமாண்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு பிடிக்கல அப்போ.
ம். ம்.
அப்புறம் இவரை பற்றி அதில் பார்த்தது தான் எனக்கு தெரியும். இன்னும் அது எவ்வளோ எதுவுமே சொல்லலை, நாங்கள் லவ் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் அப்படிலாம் இல்லை இப்படி இல்லை அப்படின்னு சொல்லி அப்புறமேட்டு தான் சமாதானம் ஆனேன்.
அவரே வந்து பேசினாரா உங்ககிட்ட?
பொண்ணு கேட்டார், நாங்கள் லவ் பண்ணுறோம், நான் நல்லா பார்த்துக்கிறேன்,
ம். ம். ம்.
இந்து கொடுங்கன்னு கேட்டார்.
ம்.
அப்புறம் சரி தம்பி இன்னும் ஒரு 6 மாதம் ஆகட்டும், அது வரலும் உங்கள் லவ் இப்படியே இருக்கான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் மாறுற மாதிரி தெரியல. இன்னும் அதுக்கப்புறம் மாற்றலாம் அப்படின்னு முயற்சி பண்ணேன். எல்லாம்
அந்த 6 மாசம் என்ன டார்ச்சர்.
என்ன பண்ணீங்க பாவம் நம்ம எங்க இந்து மேம?
எல்லாம் எல்லாம் சொந்தக்காரங்களை வச்சு எல்லாம் பேசுனது எதுக்குமே காது கொடுத்து கேட்கல. எல்லாம் எப்படி இதுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் சினிமாக்காரங்க அப்படின்னு நம்ம எதுவும் கேட்க முடியாது, பண்ண முடியாது அப்படிலாம் சொல்லி என்னையும் பயன்படுத்தி விட்டாங்க.
ம்.
அப்புறம் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல. ரொம்ப நாள் நிம்மதி இல்லாத மாதிரி இருந்தேன்.
ம்.
அழுக மூட் அவுட்டாகவே இருந்துச்சு. அப்புறமேட்டு எனக்கே இவங்க அன்பாக இருக்கிறத பார்த்துட்டு சரி அப்படின்ட்டு சம்மதிச்சிட்டேன்.
ம்.
கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, இவரை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா நான் கடைசி வரலும் இப்படியே தான் இருப்பேன், வேற நீ எந்த மாப்பிள்ளையை பார்த்தாலும் நான் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னால் எதுவுமே சொல்ல முடியல. அப்புறமேட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப் வந்து 6 இயர்ஸ்ல இருந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா?
இல்லை, 2019 இன்ஸ்டால பேசணும்.
ம்.
பட் அதுக்கப்புறம் ஜென்ரலாக தான் பேசணும்.
ம்.
லைக் இது என்ன ஏஞ்சல் நம்பர்ஸ் பற்றி சொன்னார், அதை பற்றி பேசணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கான்டாக்ட் இல்லை. அகெயின் 2022 தான் பேச ஆரம்பிச்சு, அப்போ தான் லவ்.
ஸோ இப்போ அம்மா வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம பொண்ணு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. சொல்லுங்க, என்னென்னலாம் போட்டிருக்காங்க அம்மா?
இப்போ ஃபஸ்ட்டு அந்த ஜாரில் போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வானலில் ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அதுக்கு அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் போட்டாங்க. கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு அந்த பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் சிக்கன் போட்டு கிளறி விட்டுட்டு மல்லி மசாலா, நம்ம பிரேம்ஜிஸ் மாமியார் மசாலாவோட ஆல் இன் ஒன் மல்லி மசாலா 2.5 ஸ்பூன். அதுக்கப்புறம் சில்லி பவுடர், பிரேம்ஜிஸ் மாமியார் மசாலாவோட சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன். அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் இது போட்டு கிளறி விட்டு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மூடி வச்சுருவாங்க, அது கொதி வர வரைக்கும். ஸோ அது வரைக்கும் அது வேகணும்.
இப்போ வந்து நம்மளோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம், ஒரு ஆண்டர்பிரனர் ஆக போறோம்னா அதுல வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். நிறைய பேர் இப்போ வந்து நிறைய ஆண்டர்பிரனர்ஸ்லாம் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ எப்படி இது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயத்தை கையில எடுத்தீங்க?
லைஃப்பில் எல்லாமே சேலஞ்ச் தான். எப்படியா இருந்தாலும் என்ன பண்ணாலும் நமக்கு சேலஞ்சஸ் இருக்க தானே செய்யும். ஸோ பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படி சொல்லி ஒரு நம்பிக்கையோட ஆரம்பிச்சிருக்கேன்.
நம்ம மக்கள் கிட்ட எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ்?
இது வரைக்கும் வெப்சைட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இன்ஸ்டாகிராமில் சம்டைம்ஸ் அப்ரோச் பண்ணுவாங்க, அதில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் ஒரு 70-80 பீப்புள் வாங்கியிருப்பாங்க. எல்லாருமே இது வரைக்கும் பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த முருங்கை பொடிலாம் வந்துட்டு நிறைய பேர் கீரை சாப்பிட மாட்டாங்கல்ல வீட்டில், குழந்தைங்க பெரியவங்க. ஸோ அது வந்துட்டு நிறைய பேர் மென்ஷன் பண்ணி சொன்னாங்க, இப்போ எல்லாம் நல்லா சாப்பிட்றாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. யாரும் வந்து இப்போ கருவேப்பிலை கீரை எல்லாம் ஒதுக்கி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது சாப்பிடும்போது இப்போ ரீசெண்டாக லேப் டெஸ்ட் கூட பண்ணோம். அதில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது, அப்புறம் மினரல்ஸ் எல்லாம் டெஸ்ட் பண்ணோம், எல்லாமே கண்டென்ட் அதிகமாக இருக்குது அப்படி சொல்லி சர்டிஃபிகேட் வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பாலிஃபினால் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அது வந்து பாடியில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, லைக் இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த கண்டென்ட்டுமே ரொம்ப அதிகமாக இருக்குது சொல்லிட்டு 3 இதுலேயுமே ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு 3 டேஸ் முன்னாடி தான் வந்தது. ஸோ அதனால் ரொம்ப ஹாப்பி.
அண்ட் இது வந்து நம்ம எல்லாருமே சாப்பிடலாம். லைக் உடம்பு சரியில்லாதவங்கள இருந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருமே சாப்பிடலாம்ல. இது வந்து குழந்தைகள் மெயினா எவ்வளவு விரும்புறாங்க? இப்போ நம்ம ரெடிமேடா இருக்கும் போது அது ஒரு டேஸ்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஃபீட்பேக்ஸ் வந்திருக்கா பேரண்ட்ஸ் சைட் கிட்ட இருந்து?
நிறைய அம்மாங்க அந்த மாதிரி வாங்கிட்டு இப்போ என் குழந்தை வந்து சமைக்கும் போதே பசிக்குது அப்படிலாம் சொல்ல முன்னெல்லாம் நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஃபீட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ வந்து அந்த ஸ்மெல் ஃப்ளேவர் நல்லா இருக்கு, குழந்தை வந்து பசிக்குது சொல்லி ஆட்டோமேட்டிக்காக கேட்குறாங்க. இப்போ சில பேர் வந்து சொன்னாங்க, முன்னெல்லாம் என் பொண்ணு குழந்தை யார் வந்து கிரேவி அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, தொட்டு தான் சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா சாப்பிட்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் ஹஸ்பண்ட் ஒருத்தர் ஒரு ஃபீமேல் ஒருத்தவங்க அவங்க வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இந்த குழம்பு பிடிக்காது, ஆனால் இப்போ சாப்பிட்றாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக்.
இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு எப்படிமா இருக்கு?
எனக்கு சந்தோஷமா இருக்கும். நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறேன், நம்ம வீட்டுக்கு செய்கிற மாதிரி தான் செஞ்சிட்டு இருக்கேன்.
ம், ம்.
முதல்ல 6 மாதத்துக்கு ஒரு தடவை செய்வேன். இப்போ மாசத்துல 2 டைம் எல்லாம் ரெடி பண்ணுறேன்.
ம்.
ரெடி பண்ணுறதுனால இப்படிலாம் கேட்கும்போது நம்ம பொண்ணு மாதிரி மற்றவங்க குழந்தைங்கள்லேருந்து எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்குறோம்.
ம்.
நம்ம கையால் செஞ்சு சுத்தமாக செஞ்சு முருங்கை பொடியெலாம் ரெடி பண்ணும்போது நான் எங்கள் ஊரில் மருந்து அடிக்காமல் அந்த முருங்கை பொடி கருவேப்பிலையெல்லாம் நான் ஃபேன்லேயே எல்லாம் ரெடி பண்ணி காய வைப்போம், வெயிலில் போடுறதில்ல.
ம். ஓகே. ம்.
அந்த மாதிரி ரெடி பண்ணி இங்கே அங்கேயே தூள் பண்ணி இங்கே கொண்டு வந்துடுவேன் சென்னைக்கு.
ம். ம்.
கொண்டு வந்து இங்கே பாதாம் எல்லாம் பாரிஸில் போய் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணிடுவேன் எல்லாம்.
பிரேம்ஜி சாருக்கு நான் இந்த ஃபுட் சமைச்சா பிடிக்கும்னு சொன்னீங்க. வெங்கட் பிரபு சார் என்ன சொல்வார் உங்களோட சமையல் சாப்பிட்டு?
அன்னைக்கு மீன் குழம்பு சாப்பிட்டாரு.
ம்.
இது சென்னை டிஃப்ரெண்ட், சென்னையில் டிஃப்ரெண்ட்டாக வைப்பாங்கல்ல, மம்மி அரைச்சி ஊற்றி மீன் குழம்பு வைப்பாங்க. ஸோ அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பிடிச்சிருக்குதா சொன்னார். அது ஒரு ஃப்ளேவர், இது ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
ம்.
நான் இன்னும் மேலும் மேலும் ஒரு மாதிரி சலுப்பாக, என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோம், யாருமே வந்து லைக் பண்ணுறாங்களா இல்லையானே தெரியாது. ஆனால் எங்கள் பொண்ணு இப்படிலாம் அமுச்சு விடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நம்ம செய்யணும் அப்படின்னு ஒரு.
என்கரேஜ் பண்ற மாதிரி.
ஆமாம், வேற யாரையும் செய்யவும் விட மாட்டேன். எனக்கு ரொம்ப சுத்தமாக இருக்கணும், ரொம்ப அவங்களுக்குலாம் நல்லா இதாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய மைண்ட் செட் இருக்குது. எல்லாம் ஒவ்வொன்றும் நானே தான் செய்யணும். பேக்கெட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நானே தான்.
ஓ, ஓகே.
போய் வாங்கிட்டு ஏதாவது பொருள் வாங்குறதா இருந்தாலும் அதுவும் நானே தான் பார்த்து வாங்கிட்டு வருவேன்.
சார் என்ன சொல்லுவாங்க? அவங்க மாமியார் வந்து இவ்வளவு எஃபர்ட் போட்டுட்டு இருக்காங்க, சோ என்ன சொல்லுவாங்க சார்?
போய் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு.
ஓகே.
அவர் அப்படிதான் போய் ஹெல்ப் பண்ண பண்ண. ஆனால் என் மம்மி என்னை சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க கைப்பட எல்லாம் பண்ணணும் அப்படி ஒரு மைண்ட் செட்டு.
ஓகே.
அதனால நான் வந்து எந்த ஹெல்ப் பண்ணுறது, நான் அந்த சும்மா ஆன்லைனில் எல்லாம் பார்த்துக்கிறது, கொரியர் பண்ணுறது, பேக் பண்ணி எழுதி அனுப்புறது, அந்த மாதிரி.
இந்து மேம் என்னென்னலாம் சமைப்பாங்க? நீங்க அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்களா எப்படி சமைக்கணும், இப்படி சமைக்கணும், அப்படி சமைக்கணும்?
ஆமாம், பருப்பு சட்னி செய்வாங்க.
ம்.
அப்புறம் கத்திரிக்காய் குழம்பு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அது செய்வாங்க. கத்திரிக்காய் தேங்காய்.
கத்திரிக்காய் தேங்காய்.
அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு அது செய்வேன், அதுவும் சாப்பிடுவாங்க ரொம்ப விரும்பி.
ம். ம்.
அப்புறம் இன்னும் நிறையா சிக்கன் குழம்புலாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி வறுவல் இதெல்லாம் எங்கேருந்து வந்தாலும் சொல்லிடும். ஃபர்ஸ்ட் லீவில் வர்றதா இருந்தால் நீங்கள் செஞ்சு வைங்கம்மா, நான் கரெக்டாக வந்துடுவேன் ஞாயிற்றுக்கிழமை காலையில் அப்படின்னு சொல்லிடுவோம்.
<laughs> ம்.
இங்கே சனிக்கிழமை ஏன்னா விடிஞ்சு அங்கே ஒரு 6 மணிக்கெலாம் வந்துடும் பாப்பா.
ம்.
வந்துட்டா நல்லா ரெடி பண்ணி வச்சுன்னா ஒரு 8:30க்கெல்லாம் சாப்பிட்டு படுத்து தூங்கிடும்.
<laughs> அம்மா எல்லாமே டீடைலா சொல்லிட்டாங்க. ஓகே. சோ பிரேம்ஜிஸ் மாமியார் மசாலால இது வரைக்கும் என்னென்னலாம் மசாலாஸ்லாம் இருக்கு, அது அப்படியே அழகா சொல்லுங்களேன்.
ஸோ நம்மளோட மெயின் யூனிக் ப்ராடக்ட்டே வந்து ஆல் இன் ஒன் மல்லி மசாலா தான். பிரேம்ஜிஸ் மாமியார் மசாலாவோட ஆல் இன் ஒன் மல்லி மசாலா. கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம மல்டிபிள் மசாலாஸ் கிச்சனில் யூஸ் பண்ணுறோம்ல, சிக்கன்னா சிக்கன் மசாலா, ஃபிஷ்னா ஃபிஷ், அந்த மாதிரி ஒவ்வொரு டிஷ்க்கும் தனித்தனி மசாலாஸ் இப்போ வந்துடுச்சு. ஆனால் வந்து நம்ம முன்னாடிலாம் வந்துட்டு ஒரே மசாலா வீட்டில் அரைச்சி வச்சு அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அந்த மசாலால நிறைய ஸ்பைசஸ் போட்டு நம்ம ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி ஸ்பைசஸ் போட்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் அந்த கரம் மசாலாங்கிறது நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே வந்தது தான். இப்போ நம்மளோட டிஷ்ல அதோட ஃப்ளேவர், இந்த டேஸ்டே கம்ப்ளீட்டாக மாற்றிடுச்சு. இப்போ நீங்கள் உங்கள் பாட்டி வீட்டில் சாப்பிட்டதுக்கும் இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதை நம்ம ரீடைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரேம்ஜிஸ் மசாலா மாமியா மசாலாவோட ஆல் இன் ஒன் மல்லி மசாலா, அது வந்து நம்ம யூனிக் ப்ராடக்ட். அதுக்கப்புறம் சில்லி பவுடர். சில்லி பவுடரில் எந்த ஒரு இதுவும் அடல்ட்ரேஷனும் இல்லாமல் பிளெயின் அந்த கொளத்தூர் சில்லி ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். நீங்கள் நார்மலாக 2 ஸ்பூன் போடுறீங்கன்னா அதில் ஒரு 1 ஸ்பூன் போட்டாவே போதும், ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி சில்லி பவுடர். அண்ட் முருங்கை பொடி பார்த்தோன்னா நிறைய பேர் இப்போ சத்து மாவு அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த முருங்கை பொடி எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் தெரியும் அதில் அயன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக curry leaves, almond, black sesame seeds, அப்புறம் கருப்பு உளுந்து, இந்த மாதிரி நிறைய இன்னும் என்ரிச் பண்ணுறதுக்காக ஆட் பண்ணி ஆல்மண்ட்ஸ்லாம் போட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக வறுத்து எல்லாம் கிரைண்ட் பண்ணி முருங்கை பொடி.
ம்.
ஸோ அதை யாரும் அவாய்ட் பண்ண மாட்டாங்க. லைக் செசமி சீட்ஸில் போடுறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அவங்க கீரை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயுமே இப்போ ஈவன் மல்லி மசாலாவில் கூட கறி லீவ்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உள்ள என்ன போகுதோ அதுதானே வெளில ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம். ஆமா.
So skin and hair health வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஃபீல் ஆகும் கொஞ்ச நாள்ல.
இவ்ளோ நல்ல இன்கிரீடியன்ஸ்லாம் அழகா சொல்றாங்க. ஏன் அவங்கள நீங்க வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல வந்தாங்கன்னா உங்களுக்கு அவங்க.
அவங்க வறுக்கிறது என்னால சத்தியமா முடியாது. ஏன்னா ரொம்ப நேரம் ஒரு ஒரு தனித்தனி ஸ்பைசஸ்க்கு ஒரு ஒரு கை டைம் வறுக்கணும், ஒரு ஒரு மாதிரி பண்ணும் இல்லையா.
ஓகே. ம். ம். ம்.
நான் ஒரு தடவை ட்ரை பண்ணேன், ஒரு 2 நிமிஷத்துல என் கை வலி ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அவங்க அவ்வளோ இதுவும் தனியா உட்காந்து வறுத்துருவாங்க.
<laughs> ம். ம்.
அது மாதிரி கை வலி இந்த மாதிரிலாம் பெரிய பொண்ணுங்களாம் ஆனால் கூட இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு தான் அதில் எள்ளு முக்கியமாக போட்டிருக்கிறோம்.
ம்.
எள்ளு, பாதாம், கடலக்கொட்டை இந்த மாதிரி.
ம். ம்.
இப்போ சின்ன குழந்தைங்களாம் எள்ளு கொடுத்தா சாப்பிடாது.
ஆமா.
இதில் நம்ம எல்லாம் அந்த முருங்கை பொடியில இதெல்லாம் போட்டிருக்கு.
அரைச்சு.
முக்கியமாக பெண் குழந்தைங்க ரொம்ப சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
ம். சூப்பர்மா. ஸோ எல்லாருக்குமே யோசிச்சு யோசிச்சு நீங்க ஒண்ணு ஒண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க. இது நம்ம மகளுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க. premji சார் உங்களுக்கு சமைச்சு கொடுத்துருக்காரா? Because அவருமே ஒரு செஃப் மாதிரி நிறைய நைஸ் நிறைய சமைக்கிறாருன்னா கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு சார் சமைச்சு கொடுத்துருக்காரா?
நான் தான் சமைப்பேன். இப்போ நான் ஊருக்கு கிளம்பிட்டேன்னா என் பொண்ணுக்கு அவரு தான் சமைச்சு கொடுப்பாரு.
<laughs> அப்ப நீங்க எப்ப சமைப்பீங்க?
இல்ல இல்ல, சும்மா அவருக்கு ஃப்ரை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதனால ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை அதெல்லாம் வந்து நான் பண்றேன் அப்படி சொல்லிட்டு பண்ணுவாரு.
ம். ஓகே.
அவருக்கு ரொம்ப டீப் ஃப்ரை, நல்லா கருகருன்னு நம்ம தீஞ்சிச்சு ஐயோ அப்படின்னு ஒதுக்கி வைப்போம்ல, அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். பிடிக்கும். ஓகே.
ஆமா, அதனால அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவாரு.
ம். ஸோ premji சார் வந்து அம்மா லவ் அக்செப்ட் பண்ணிக்காத அந்த ஒரு டைம்ல வந்து என்ன ஒரு மைண்ட் செட்ல இருந்தாரு? உங்ககிட்ட என்ன பேசினாரு? ஏன்னா அப்ப அந்த டைம்ல நமக்கு அவங்க தான் ஆறுதலா பேசுவாங்க இல்லையா? என்ன சொன்னாரு?
அது ஒன்றும் இல்லை, புரிஞ்சுப்பாங்க, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி தான் என்கரேஜ் பண்ணுவார். அதிகமாக புலம்பு இந்த மாதிரி இப்படிலாம் சொல்கிறாங்க, இப்படிலாம் பண்ண யாரை பற்றியும் நம்ம லைக் அவங்களாம் என்ன சொல்கிறது, ஃபேமிலினா யார் வீட்டில் இருக்கவங்க மட்டும்தான்.
ம்.
ஸோ அவங்களுக்கு புரிய வச்சு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டா போதும், மற்றவங்கள பற்றி கவலைப்பட தேவையில்ல.
ம்.
இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எங்கள் அம்மாட்டையும் நான் சொல்லுவேன். ஆனால் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க.
ரொம்ப காமா சைலண்டான அம்மாவா இருக்கீங்க. ஆனா நம்ம இந்து மேம் பிரேம் சாரோட லவ்வை ஏன் ஃபர்ஸ்ட் நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கல? சரி, அது நீங்க சொல்லிட்டீங்க. அப்புறம் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கணும்னு தோணுச்சு? அவர் வந்து பேசினோடனே ஓகேன்னு தோணிருச்சா? இல்லைன்னா அப்பவுமே யோசிச்சு?
ஏன் அவங்க இந்து வந்து ஒரே பொடியா இருந்தாங்க.
ஆ.
இவர் இல்லைன்னா நான் வேற யாரையும் கல்யாணம் செஞ்சுக்க முடியாது.
ம்.
நானும் நல்ல நல்ல இடங்கள் எல்லாமே காமிச்சேன்.
ம்.
இல்லைம்மா என்னாலெல்லாம் எதுவுமே நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்ட்டா.
ம். அந்த ஒரு வார்த்தை தான்.
ஆமாம்.
சரி, நம்ம பொண்ணு வந்து அந்த அளவுக்கு நம்ம பொண்ணை வந்து மாத்திட்டாரு நம்மளோட பிரேம் சார்.
ஆமாம்.
இல்லை, நிறைய மேரேஜ் வந்துட்டு இப்போ யாரை சுற்றி பார்த்தாலும் நிறைய மேரேஜ் லைஃப் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் தான் இருப்பாங்க.
ம். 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 ம்.
மோஸ்ட்லி ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டாவே இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மாவும் நிறைய சண்டை பிரச்சனை அப்படியே தான் பார்த்து வளர்ந்துருக்கேன்.
ம். ம்.
ஸோ என்னை சுற்றி இருக்க ஃபேமிலிஸும் பார்த்தோம்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஸோ நான் அதுதான் மெயின் பாயிண்ட்டை வச்சேன். எங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, என் லைஃப் ஹாப்பியாக லீட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படி சொல்லி அந்த ஒரு பாயிண்ட்டை தான் ஸ்ட்ராங்காக சொன்னேன்.
ம். ம்.
ஸோ அது அப்படிதான் கன்வின்ஸ் பண்ண கொஞ்சம்.
ம். ஓகே. காதல் வந்துட்டு அதுக்கு நம்ம வந்து அழகு பார்க்க கூடாது, நம்ம பணக்காரங்களா ஏழையா பார்க்க கூடாது, வயது பார்க்க கூடாது அப்படின்வாங்க. நீங்களும் அதே மாதிரிதான் உடைச்சி எரிஞ்சிட்டு அது ஆமா இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க. அந்த டைம்ல உங்ககிட்ட யாருன்னா சொன்னாங்களா, ஏஜ் இவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு யோசிக்கலாமே அப்படின்னு என்ன சொன்னாங்களா யாருன்னா?
எல்லாமே சொன்னாங்க. லைக் என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லா விஷயமும் சொன்னாங்க. பட் அதையும் தாண்டி என் மனசை புரிஞ்சுக்கிறவங்க தானே வேணும்.
ம்.
ஸோ லைஃப் அப்படின்னா லைக் ஹாப்பியாக இருக்கிற எல்லாருக்குமே எல்லா எமோஷன்ஸுமே இருக்கும். பட் அதையும் தாண்டி நமக்கு ஒரு சப்போர்ட்டிங்கான பார்ட்னர் தேவைப்படுது இல்லையா? ஸோ அதை தான் அதுக்காக எல்லாத்தையும் பிரேக் பண்ணி தான் வர வேண்டியதாக இருந்தது.
ம்.
ஸோ என்னதான் வசதியாக மாப்பிள்ளை பார்த்தாலும், லைக் என்னதான் யங்காக பார்த்தாலும் எதுவுமே வந்துட்டு நம்ம உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது.
ம்.
ஸோ அதனால் அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியம் அப்படி சொல்லி நான்.
அம்மா, இப்ப வந்து உங்க மருமகனை நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க? இதெல்லாம் பார்க்கும்போது இவ்ளோ வந்து நிறைய உங்களுக்காக சப்போர்ட் பண்றாரு, மேம்க்கா இருந்தாலும் சரி உங்களுக்கா இருந்தாலும் சப்போர்ட் பண்றாரு, எல்லாமே பண்றாருல்ல. இப்போ அவரை நினைச்சு என்ன ஃபீல் பண்றீங்க?
அவரு இந்து எது சொல்கிறாரோ அதை தட்டாமல் கேட்பாரு.
<laughs>
இந்த மசாலா ஆரம்பிக்கலான்னு சொன்னது கூட, நீ செய் பேபி அப்படின்னு தான் சொல்லி என்கரேஜ் பண்ணார்.
ம். ம். ம்.
அடிக்கடிக்கு ஒரு மாதிரி டல்லாயிருவாங்க, என்ன செய்யல ஆகலையே அப்படின்ட்டு.
ம்.
நல்ல விஷயம் எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆகும். இப்போ கெட்ட விஷயம் வந்து சீக்கிரம் போய் சேர்ந்துரும்.
ம்.
நல்ல விஷயங்கும் போது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்னு நானும் சொல்லுவேன், அவரும் சொல்லுவார்.
ம்.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு அவர் அமைதியாக என்கிட்டலாம் அமைதியாக பேசுவார், எதுவும் வந்து கோவப்பட மாட்டார்.
ம். ம்.
அவங்க சந்தோஷமாக பார்த்துக்கோ அப்படின்னு இருந்துக்கிட்டு சொல்லிட்டு போவார்.
ம்.
எங்கேயாவது போனால்
ஓ! ஆ.
ஷாப்பிங் கூப்பிட்டு போ, வீட்லேயே அடைஞ்சிருக்கிறாங்க, வெளியில் கூப்பிட்டு போன்னு சொல்லிட்டு போவார்.
ம். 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 பாத்தீங்களா, எங்க பிரேம்ஜி சார் வந்து அவங்க மாமியார் என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருந்தாங்க, இப்ப எப்படி கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. அண்ட் மேம், சார் வந்து உங்களை பேபின்னு தான் கூப்பிடுவாங்களா?
ஓகே, சொல்லும் போது அப்படியே பிளஷ் ஆச்சு. அம்மா சொல்றாங்க அப்படியே சிரிச்சுட்டே இருந்தீங்க. ஸோ செல்ல பேரா உங்களுக்கு அது அவர் வச்சது?
இல்லை, கூப்பிட்றதே அப்படிதான், பேபி. அது பழகிடுச்சு, ரெண்டு பேரும் பேபி பேபின்னு பேசிக்கிறது.
எனக்கு ஒரு டவுட் மா, குழம்பு நான் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன், மறுபடியும் நீங்க சிக்கன் எடுத்து தனியா வச்சு என்ன பண்ண போறீங்க?
இது வறுக்கிறதுக்கா மிளகாய் பொடி போட்டு அப்படியே வறுக்கிறது தான். இந்த லைட்டாக ஒரு 2 கரண்டி இதில் இந்த கிரேவி எடுத்து போட்டு வறுக்கலாம். பிரேம்ஜிஸ் மாமியார் மசாலா மிளகாய் பொடி போடுறோம்.
premji சார் என்ன சொல்லுவாரு? இப்போ ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனா உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாரா? ஐ மீன் ஒரு ஒரு வாட்டி நீங்க இது போடும்போது என்ன போடுறீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்பாரா?
அது கேட்க மாட்டார். எல்லாம் செஞ்சு வச்சா நல்லா இருக்கு, மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புலாம் செஞ்சு வச்சா நல்லா இருக்கும்பாரு. ரசப்பொடி செஞ்சேன். அவர் என்ன பண்ணாரு, தோசைக்கு வைங்க. அப்புறம் ஐயோ அது சாப்பிட மாட்டாங்க தம்பி, அது வந்து ரசத்துக்கு தான் போடுவாங்க அப்படின்னு. இல்லை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் கொண்டு வாங்கன்ட்டு அதையும் கொண்டு வந்து வச்சேன். அப்புறம் அதுவும் சாப்பிட்டா நல்லா இருக்கு.
இப்போ நம்மளுக்கு நிறைய ஒரு ஆண்டர்பிரனரா ஆகிறதுக்கு நிறைய வேஸ் இருக்கு. இப்போ நீங்க ஏன் பர்டிகுலரா மசாலா சூஸ் பண்ணீங்க? ஏன் மசாலாவா அப்படின்லாம் கேட்டிருப்பாங்க இல்லையா? ஏன் அந்த மாதிரி கேட்டாங்களா உங்ககிட்ட? உங்களுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
நிறைய பேர் அதான் இவர் சினிமாவில் இருக்கிறதுனால என்ன இது இது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. ஏன் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி மசாலாவா அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தாங்க. பட் நான் ஏன் செலக்ட் பண்ணேன்னா, லைக் இது ஃபுட் ப்ராடக்ட் தானே, ஸோ டெய்லி கன்சியூம் பண்ணுற ஒரு ப்ராடக்ட்டு. அதே மாதிரி இது பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகிறது பிஸ்னஸ்ங்கிற ஒரு பார்வை மட்டும் இல்லாமல் ஹெல்த்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் இல்லையா, மக்கள் ஹெல்த்துக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இது சாப்பிடும்போது அவங்களுக்கு ஹெல்த் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அதை தான் மெயின் மிஷனாக வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஸோ நம்ம பிரேம்ஜிஸ் மாமியார் மசாலா கைவண்ணத்துல ஒரு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருக்கு. சாப்பிட்டு பார்த்துடலாம் வாங்க. சாப்பிடலாமாமா?
ஆ சாப்பிடுங்க.
ரொம்ப நல்லா அப்படியே பரிமாறி அழகா வச்சிருக்கீங்கம்மா. சாப்பிடணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு. சாப்பிடலாமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஸோ எல்லாருமே ஜென்ரலா இங்க உட்காந்து பேசிட்டே ஜாலியா சாப்பிடுவீங்கல்ல?
மோஸ்ட்லி சேர்ந்து சாப்பிடுவோம். சம்டைம்ஸ் ஒர்க்குக்கு போகிறாரு அந்த மாதிரினா டைமிங் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அப்போ வந்துட்டு தனித்தனியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். என்னால் பசி கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால வெயிட் பண்ண மாட்டேன். நான் பசிக்கும் போது சாப்பிட்ருவேன்.
இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா மேம்க்கு?
ஆமா ஆமா.
சொன்னீங்கல்ல இந்த டிஷ் மேம்க்கு ரொம்ப பிடிக்கும்னு. அண்ட் மசாலா
அது அந்த வறுத்ததுல கிரேவி மாதிரி இருக்கிறதுல வெறும் சாப்பாட்டுல வச்சு சாப்பிடுவோம்.
ஆனா இப்போ வந்து நான் குழம்பு ஃபுல்லா பிசைஞ்சிட்டேன், சாப்பிட்றேன். அண்ட் சூப்பரா இருக்கு. பிரேம்ஜிஸ் மாமியார் மசாலால சாப்பிடும் போது ஒரு டேஸ்டே யூனிக்கா இருக்குன்னு சொல்லலாம். எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் நிறைய சாப்பிட போறேன். ஸோ இதெல்லாம் காட்ட முடியாது, அப்புறம் உங்களுக்கு வயிறு வலிக்கும். Thank you, bye. Thank you so much ma'am.
Thank you.
இப்போ வந்து நம்ம பிரேம்ஜிஸ் மாமியார் மசாலாவோட லோகோவே பார்க்க டிஃப்ரெண்டா இருக்கே, அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு?
P for Premji இல்லையா, அதனால அதில் வந்துட்டு அவரோட சிக்னேச்சர் சிம்பிள் இருக்கும். ஐ வந்து இந்து, இந்துக்கு மீனிங் மூன், அதனால் வந்து ஐக்கு மேலே மூன் மாதிரி ஷேப் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் மாமியார் மசாலாவில் எம் அண்ட் எஸ் கேப்ஸில் இருக்கும். எம் ஃபார் எங்கள் அப்பா பேர் மணிமாறன், அவங்க மம்மி பேர் வந்து மணிமேகலை, அதனால caps M. S for Sharmila, அம்மாவோட பேர் ஷர்மிளா. அது ஸோ இந்த விஷயம்லாம் கேப்ஸில் ஹைலைட் பண்ணியிருக்கோம். அண்ட் லோகோவில் வந்து வேலு மயிலும் இருக்கும்.
நம்ம முருகர் அண்ட் நம்ம ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாரையுமே கொண்டு வந்திருக்கீங்க. யார் இவ்வளோ டீப்பா யோசிச்சா? வா.
அவங்கள பாவம் அந்த லோகோ கிருத்திகான்னு ஒரு பொண்ணு நிறையா கரெக்ஷன் சொல்லி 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 அவங்களோட ஐடியாஸும் இருக்குது, இன்புட்ஸும் இருக்குது. ஸோ நான் சொன்னதை பக்காவாக டெலிவர் பண்ணிட்டாங்க.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Experts கிட்ட ஆன்லைன்ல இங்கிலீஷ் கத்துக்க just 1 rupee per minute. Visit angloenglish.com.
SVC Aditya Movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.